பராமரிக்கிறீர், எங்களை நினைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரோடும் நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. உமக்காய் ஆண்டவரே நாங்கள் வாழத்தக்கதாய் எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுதும் உமக்கு சொந்தம் என்ற நிலையில ஆண்டவரே உமக்காய் வாழ உதவி செய்யுங்க. நாங்க அதிகமா நினைக்கணும் ஆண்டவரே, இந்த பூமி வாழ்க்கை எங்களுக்கு நிரந்தரம் இல்லை. இந்த பூமி வாழ்க்கை மூலமா பரலோகத்துக்கு நாங்க ஆயத்தப்படணும்ப்பா. கர்த்தாவே, இன்னும் எத்தனை காலம் நாங்க வாழ்வோங்கிறது எங்களுக்கு தெரியாது. இந்த வாழ்க்கையில நாங்கள் ஆயத்தப்படுத்தி எங்களோடு சுற்றியுள்ள ஜனங்களையும் ஆயத்தப்படுத்தி நாங்க பரலோகத்துக்கு வர எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் பேசுங்க ஆண்டவரே. நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யாராவது ஒருத்தர் சத்தமா வாசிங்க. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என் ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? அவர் என்ன செய்யறாரா?
சிறியவனை
சிறியவனை எங்க இருந்து கொண்டு வராரா? புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் என்ன செய்யறாரா?
ஆமென்.
அவரை உயர்த்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவருங்க. ஒருவேளை உங்களை குப்பையா நினைக்கிறாங்களா, உங்களை அற்பமா என்றாங்களா? ஆனா ஆண்டவர் ஒருபோதும் அப்படி பார்க்க மாட்டார். ஏன்னா நீங்க ஆண்டவருக்காக வந்திருக்கீங்க, ஆண்டவருக்காக உங்கள் வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்க. ஆண்டவர் ஒருபோதும் மற்றவங்க ஒருவேளை அற்பமா எண்ணலாம், மற்றவங்க ஒருவேளை குப்பையா நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்ட உங்களை தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு? உயர்த்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, குப்பையில பொதுவா என்னங்க கிடக்கும்? அதாவது தேவையான பொருள் கிடக்குமா, தேவையில்லாத பொருள்? அதாவது பிறருக்கு உபயோகம் இல்லாத பொருள்லாம் எங்க கிடக்கும்? மற்றவங்கெல்லாம் இது உபயோகம் இல்லைங்கிறத குப்பையில போடுவாங்க. வேற என்ன செய்வாங்க? வேற எது கிடக்கும்? உபயோகப்படுத்தி முடிஞ்சதும் எங்க தான் இருக்கும்? தேவை வர்றப்ப உபயோகப்படுத்திட்டு, இப்போ இந்த பேனா இருக்கு, நான் இதை நல்லா யூஸ் பண்ணிட்டேன், இது இப்போ நான் இதை எல்லாம் எழுதி முடிச்சிட்டோன்னே இது எங்கே தான் போகும்? அப்போ தேவை இருக்கிறப்ப, இந்த உபயோகமாக இருக்கிறப்ப என்ன செய்யுது? என்கிட்ட இருக்கு இந்த பேனா. இதை உபயோகம் முடிஞ்சோன்னே எங்கே போகுது? குப்பையில் போகுது. அதே போல் எல்லாம் அதை ஒரு சிலர் சொல்லுவாங்க, வயசானவங்க சொல்லுவாங்க, ஊழியக்காரங்கள்ட்ட எவ்வளோ பேர்த்த சொல்லியிருக்காங்க, ஐயா நான் தேவையா இருந்தப்பெல்லாம் என் பிள்ளைங்க என்னை உபயோகப்படுத்திக்கிச்சு, நான் பிள்ளைங்களுக்காக அவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்தேன், அவ்வளோ நான் பிள்ளைங்களை நான் கண்ணுங்கருத்துமா பராமரித்தேன், போஷிச்சேன். என்னை கல்யாணம் கட்டி அவங்கவுங்க குடும்பமானவொன்னு என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ என்ன உதாக்கரை அப்படின்னு எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, என்ன அற்பமா ஒதுக்கி விட்டுட்டாங்க. தேவை இருக்கிறப்ப பயன்படுத்தினாங்க, எனக்கு பலன்லாம் போயிருச்சு, இப்ப நான் எங்க இருக்கேன், குப்பை மாதிரி என்ன கிடக்குறேன் அப்படின்னு ஒரு வேளை நினைக்கிறீங்களா? உங்களை தான் ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் பார்க்கிற விதமே வேறங்க. முளை மனுஷன்லாம் செல்வாக்கு இருக்கா, பணம் இருக்கா, அவங்களதான் முக்கியத்துவம் பார்ப்பான். ஆனா ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் அப்படி பார்க்கிறவர் இல்ல. தகுதி இல்லாத நம்மளதான் ஆண்டவர் தூக்கி என்ன செய்யறாரு, தகுதிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அடுத்து பிறர் ஒதுக்குறதெல்லாம் பிரயோஜனம் இல்லைன்னு ஒதுக்குறதெல்லாம் குப்பைக்கு போகும். இதனால பிரயோஜனமே இல்லை அப்படின்ட்டு ஒதுக்குறதெல்லாம் எங்க போகும், குப்பைக்கு போகணும். இன்றைக்கு நிறைய பேரை அவங்க சொந்த உறவுக்காரங்க ஒதுக்கி இருக்கலாம். இவன் வேஸ்ட்டு, அவன் சின்ன வயசா இவன் வேஸ்ட்டு, இவனால நமக்கு பிரயோஜனமே இல்லைன்னு மற்றவங்க அற்பமா நினைக்கிறாங்களா, அவங்கள ஒதுக்கி தள்ளுறாங்களா? நீங்க சின்ன வயசுனாலும் சரி பெரிய வயசுல உங்கள்ட்ட காசு பணம் இல்லைன்னு உங்களை ஒதுக்கி தள்ளுறாங்களா? நீங்க இயேசுக்குள்ள வந்துட்டீங்கன்னு ஒதுக்கி தள்ளுறாங்களா? உங்களை குப்பையை போல நினைக்கிறாங்களா? ஆனா நீங்க நினைச்சுக்கங்க, ஆண்டவர் உங்களை தான் என்ன செய்ய போறாரு, உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் அந்த வசனம் சொல்லுது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்துகிறார். அவங்களை எங்க உட்கார பண்ணுகிறாரா? பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் ஒரு நிமிஷம் என்ன கவனிங்க, பைபிள் பார்க்க, பைபிள் வச்சிருங்க, நான் சொல்றப்ப பாருங்க. இந்த வசனம் வந்து யாருங்க சொன்னது? பைபிளை பார்க்காதீங்க, உடனே பாக்குறீங்க, அதுக்கு தான் சொன்னேன் என்ன பாருங்க. நான் பிரசங்க நேரத்துல அதிகமா நான் கேள்வி கேட்பேன். ஐயா பார்த்துக்கிட்டே இருந்தா கேள்வி கேட்கிறாரோ அப்படின்னு நினைச்சு குனிஞ்சு பைபிளை பாக்குறவங்கள தான் நான் முதல்ல என்ன செய்வேன், கேள்வி கேட்பேன். சரி, அதுக்காக ஐயா முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா கேள்வி கேட்க மாட்டாரோன்னு நினைச்சீங்கன்னா அவங்களும் என்ன செய்வேன், கேள்வி கேட்பேன். எல்லாம் நம்ம கத்துக்க தான் வந்திருக்கோம். சரியா சரியா தப்பா? இப்போ ஒரு பாப்பா சொன்னாங்க தாவீது அதை சொன்னாங்க அப்படின்ட்டு. ஓகே, வேற என்ன? தாவீதாஸ் வேற அன்னாள் சொன்னாங்கன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. வேற யார் சொன்னா அப்படின்னா அந்த முதல் அதிகாரத்துல வருது, ரெண்டாவது அதிகாரத்துலயும் வருது. அன்னாள் வந்து துதித்து பாடுறப்ப அன்னாள் சொன்ன வசனம் தான் ஏது. ஓகேயா? நம்ம அதிகமா நானும் நினைச்சிருக்கேன் தாவீது தான் இது சொன்னாரு. ஏன்னா தாவீது ஆண்டவர் உயர்த்தினாரு, பிரபுக்களோட ராஜாக்களோட உட்காருப்ப நம்ம உடனே என்ன நினைப்போம், தாவீது இதை சொன்னதா நினைப்போம். ஆனா இதை பாடினது யாருன்னா அன்னாள் துதித்து பாடினாங்க.
அன்னாள் எதனால துதித்து பாடினாங்கன்னா, அன்னாள் மிகவும் நெருக்கப்பட்டாங்க. என்னன்னா, கணவனான இல்ல, அவருடைய சக்களத்தியால நெருக்க. அன்னாளுடைய கணவன் பேரு என்ன, எல்கானா. அண்ணா எல்கானாவுக்கு 2 மனைவிகள், ஒன்னு அன்னாள், இன்னொன்னு பெனின்னாள். இந்த பெனின்னாளுக்கு குழந்தைங்க இருந்துச்சு. ஆனா அன்னாளுக்கோ குழந்தைகள் இல்லை. ஆனா கணவன் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டான் தான். அப்ப மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறத விட அவங்க ரெண்டாவது மனைவி பெனின்னாளுக்கும் அவங்க பிள்ளைக்கெல்லாம் கொடுக்கறத விட அன்னாளுக்கு அதிகமா கொடுப்பான். அப்படி இருந்தும் அன்னாள் ஏன்னா அந்த இன்னொரு மனைவி வந்து இவளை ரொம்ப மலடி மலடி ரொம்ப வசனப்படுத்துவான்னு பைபிள்ல வருது. அப்படி வசனப்படுத்து ரொம்ப துக்கமா இருக்கப்ப, பிள்ளை இல்லையே, கணவன் இவ்வளோ அன்பு செலுத்தியும் நமக்கு ஒரு குறை இருக்கு, பிள்ளை இல்லையேன்ட்டு அன்னாள் ரொம்ப மனமடிவா கர்த்தர்கிட்ட போய் அழுது ஜெபம் பண்றாங்க. வருஷா வருஷம் அவங்க தேவாலயத்துக்கு போறப்ப அண்ணா எல்கானா வந்து நான் 2 மனைவி பிள்ளைகளெல்லாம் கூட்டு போவான். கூட்டு போறப்ப அங்க வச்சும் பெனின்னாள் வந்து இப்படி இது பண்றப்ப வசனப்பட்டு ஆண்டவருடைய சன்னிதானத்தை கண்ணீரோடு அழுகிறாங்க. ஆண்டவர் இந்த கண்ணீரை கண்டார். இன்றைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் இருக்கு. அண்ணா அந்த அதுதான் பாக்குறோம். கர்த்தர் 1 சாமுவேல் அதுல 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிங்க.
அவள் போய் மனக்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி.
கண்ணீரோடு விண்ணப்பம், மனம் கசந்து மிகவும் அழுது தன்னுடைய இதெல்லாம் யார் சமூகத்துல ஊட்டுறா? தேவனுடைய சமூகத்துல ஊட்டுறப்ப கர்த்தர் அப்ப பொருத்தனையும் பண்றா பாருங்க. என்ன பொருத்தனை? அதுக்கு 11ஆம் வசனம்.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன்.
ஒரு பொருத்தனை, நான் இன்னைக்கு மலடியா இருக்கேன், என் வாழ்க்கை மலட்டு வாழ்க்கை இருக்கு, நீங்க எனக்கு ஒரு பிள்ளை கொடுத்தா அந்த பிள்ளைய பால் மறக்கிற வரைக்கும் நான் வளர்த்து யார்கிட்ட தான் உங்கள்கிட்ட கொடுப்பேன்? திருப்பி உங்கள்கிட்ட தான் கொடுப்பேன்னு பொருத்தனை பண்றா. ஃபர்ஸ்ட் கண்ணீரோடு அழுகிறா, அடுத்து பொருத்தனை பண்றா. அப்ப ஊழியக்காரர் பாருங்க, முதல்ல அவர் தப்பா நினைக்கிறாரு, ஏதோ குடிச்சிட்டு ஏதோ புலம்புறான்னு. அதுக்கப்புறம் இல்ல ஆண்டவரே, நான் ஊழியக்காரர், நான் கண்ணீரோடு ஜெபம் பண்றேன்னு சொன்னோன்னு ஊழியக்காரர் 17ஆம் வசனம் என்ன பாருங்க, 17ஆம் வசனம் வாசிங்க. அதே ஒண்ணு.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார்.
கட்டளையிடுவாராக. ஊழியக்காரர் சொல்றத ஆண்டவர் என்ன செய்யறாருங்க? நிறைவேற்றுறாரு. இந்த பெண்ணோட மன கிளேசத்தை பார்த்துட்டு ஊழியக்காரர் சொல்றாரு, நீ சமாதானத்தை போகணும், சமாதானத்தோட போமா, உன் கர்த்த இருதயத்தின் விருப்பத்தின்படி ஆண்டவர் உனக்கு நிறைய கட்டளையிடுவாராக.
கட்டளையிடுவாராக.
அந்த ஊழியக்காரருடைய வார்த்தையை யார் கனம் பண்ணா?
தேவன்.
தேவன் கனம் பண்ணினார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு சாட்சி கூட பார்த்தோம். சிஸ்டர் சொன்னாங்க, நான் கட்டி இருக்குன்னப்ப ஊழியக்காரம்மா ஜெபம் பண்ணாங்க, கட்டி உனக்கு சரியாயிடும், மறையும்னாங்க. அதே போல ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அந்த ஊழியக்காரங்களோட வார்த்தையை கனம் பண்ணினார். கண்ணுக்கு எதிராக சாட்சியும் கேட்டோம். அதனால நம்ம ஊழியக்காரரை மிகவும் கனமா எண்ணணும். அவங்க வார்த்தை வாயிலிருந்தும் உள்ளத்திலிருந்தும் நமக்கு நன்மையானவைகள் வரத்தக்கதாய் நம்ம என்ன செஞ்சுக்கணும்? நடந்து கொள்ளணும். இது உண்மையிலேயே பெரிய விஷயம். ஊழியக்காரருடைய வார்த்தையை ஆண்டவர் என்ன செய்யறாரு? கனப்படுத்துகிறாரு. ஏன்னா அவங்க பல தியாகங்கள் பண்ணி இந்த ஊருக்கு வந்து இப்படி செய்றாங்க. இவங்க மட்டும் இல்ல, நிறைய ஊழியக்காரங்க எவ்வளோ தியாகம், அது நமக்கு தெரியறது இல்லை. அப்ப அவங்க மனசு மடிவாகிற அளவுக்கு நம்ம நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத இங்க பார்க்கிறோம். சரி, அதான் 19ஆம் வசனம் பார்க்கிறோம். கர்த்தர் அன்னாளை என்ன செஞ்சாரா? 19ஆம் வசனம்.
அவருடைய தாய் வருஷந்தோறும்
ஆ. இல்ல இல்ல, 1ஆம் அதிகாரம் 19.
அவர் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவிலிருந்து தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள்.
இல்ல, 1ஆம் அதிகாரம்
அதாங்கய்யா.
வாசிங்க.
அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கனா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார்.
கர்த்தர் அவளை என்ன செஞ்சாரா? நினைத்தருளினார். நீங்க யோசிங்க, இன்றைக்கு ஒருவேளை மற்றவங்க எல்லாம் மறந்திருப்பாங்க, ஆனா கர்த்தர் ஒருபோதும் உங்களுடைய கண்ணீருடைய ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு? மறக்க மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நினைத்தருளினார். ஏற்ற காலத்துல கரெக்டா ஒரு குழந்தைய கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இவ வளர்த்து என்ன செய்யறா? அது ஆண்டவருக்கே பொருத்தனையை நிறைவேற்றுறா. அதுக்கப்புறம் அதோட விட்டுட்டாரா? அதுக்கப்புறம் எத்தனை குழந்தைய கொடுத்தாரு? 5 குழந்தை, 3 குமாரர், 2 குமாரத்தி. மலடியா இருந்தவர் வாழ்க்கையே தலைகீழா ஆண்டவர் என்ன செஞ்சாரு? மாற்றினார். ஹல்லேலூயா. அதெல்லாம் நினைச்சுதான் நமக்கு குழந்தைய கொடுத்திருக்காரு. இந்த அளவுக்கு ஆண்டவரை துதித்து பாடுறப்பதான் அன்னாள் சொல்றது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும். என் வாழ்க்கை குப்பை மாதிரி இருந்துச்சு. அன்னாள் சொல்றா, குப்பை மாதிரி நான் இருந்தேன். எவ்வளோ வசதி இருந்தாலும் எவ்வளோ இது இருந்தாலும் மலட்டு இதால எவ்வளோ எல்லாம் அற்பமா நினைக்கிறாங்க, குப்பை போல இருந்தேன். என்னை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? உயர்த்தினார். அதே போலதான் எல்லாரையும் ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அது மட்டும் இல்ல, என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த 6ஆம் வசனம், 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல அன்னாள் பாடுறாங்க, கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும். ஒருத்தரை கொல்லணும்னு நினைச்சா கொல்லுவாரு, இறந்து போனாலும் உயிர்ப்பிக்கணும்னு நினைச்சா உயிர்ப்பிப்பாரு. அதே மாதிரி பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்றாங்க அன்னாள், கர்த்தர் தரித்திரம் அடைய பண்ணுகிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார்.
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார்.
அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார்.
உயர்த்துகிறவருமாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. அதனால நீங்க இன்னைக்கு நினைச்சீங்க, ஒருவேளை குப்பை போல மத்தவங்க நினைக்கிறாங்களா, மத்தவங்க உங்களை அற்பமா நினைக்கிறாங்களா, ஆண்டவர் உங்களைத்தான் பயன்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களைத்தான் உயர்த்த போகிறார். ஆண்டவர் பார்வையில நீங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களா? விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா. நம்மை ஆண்டவர் உயர்த்த போகிறார். சரி, அப்படி உயர்த்தணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவர் நம்ம குப்பையான நம்ம வாழ்க்கையிலிருந்து நம்மளை உயர்த்த வேண்டும் என்றால் என்ன செய்யணுங்கிறத அதே அதிகாரத்துல சொல்றாங்க பாருங்க. அதே அதிகாரத்துல 30ஆம் வசனம் வாசிங்க. 30ஆம் வசனம் பின்பகுதி.
ஆகையால்
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றென்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களால் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இங்க ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, ஆண்டவர் ஒரு மனுஷனை கனம் பண்ணணும், குப்பையான வாழ்க்கையிலிருந்து உயர்த்தணும், கனம் பண்ணணும்னா நாம என்ன செய்யணுமா?
கனம் பண்ணும்.
யாரு கனம் பண்ணணும்?
தேவனை கனம் பண்ணும்.
தேவனை கனம் பண்ண வேண்டும். ஆண்டவரை கனம் பண்ணா அவரு என்ன செய்வாரா? நம்மளை கனம் பண்ணுவார்.
கனம் பண்ணும்.
அதே அதிகாரத்துல தெளிவா போட்டிருக்கு, என்னை கனம் பண்ணுவர்களை நான் கனம் பண்ணுவேன்னு கர்த்தர் தெளிவா சொல்றாரு. என்னை கனவீனப்படுத்துபவர்கள் அவங்களும் கனவீனம் அடைவார்கள். அப்ப நம்முடைய ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் நாம ஒவ்வொருவரும் ஆண்டவரை கனப்படுத்த கனப்படுத்த நாமளும் என்ன செய்வோம்? கனமடைவோம். ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார், குப்பையிலிருந்து உயர்த்துவார், ராஜாக்களோடு மந்திரிகளோடு பிரபுக்களோடு நம்மளை அமர பண்ணுவார். நாம செய்ய வேண்டியது ஆண்டவரை கனப்படுத்தணும். சரி, பைபிள்ல அப்படி ரொம்ப அற்பமா இருந்தவங்கள ஆண்டவர் எல்லாருக்கும் முன்னாடி உயர்த்தவங்க அப்படின்னா யார் யார சொல்லலாம்? யாரு? தாவீது. வெரி குட், தாவீது. வேற? மரியாள். மரியாள அடுத்தவங்க அற்பமா நினைச்சாங்களா?
சொல்லியிருப்பாங்க. ஓகே, சரி. வெளிப்படையா படக்குன்னு தோன்றது தாவீது. வேற என்ன? சவுல். சவுலும் எளிமையான நிலையில இருந்தா, ரொம்ப இதா இருந்தா, ஆடு இதுக்கு பின்னாடி கழுதை தேடி அவனை உயர்த்தினார். வேற? யோசேப்பு. Very good. யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தினார். சகோதரருக்குள்ள ரொம்ப அசட்டையா எண்ணப்படப்படுறான். இன்றைக்கு ஒரு 2 பேரை பார்க்க போறோம். நீங்க சொன்ன ஆட்கள்லயே 2 பேர் எடுக்கிறோம். ஒன்று தாவீது, இன்னொன்னு யோசேப்பு. தாவீதையும் அப்ப மற்றவங்களாம் ரொம்ப அசட்டை பண்ணாங்களா இல்லையா? அசட்டை பண்ணாங்க. யார் யாரெல்லாம் அசட்டை பண்ணா? குடும்பமே அசட்டை பண்ணுச்சு. எப்படி அசட்டை பண்ணுச்சு? இவன் தன் சகோதரர்லாம் பார்க்க போறான். சகோதரர்கள் என்ன செய்யறாங்க? ராணுவ வீரர்களா இருக்காங்க. ஆனா இவன் என்ன செய்யறான்? ஆடு மேய்க்கிறவன். இவங்க அவங்க அப்பா சொன்னார் போய் அவங்களுக்கு பட்சணம் எல்லாம் கொடுத்து பார்த்துட்டு வான்னு போறப்ப இவன் எங்கேயோ விசாரிக்கிற பார்த்துட்டு, டேய் உனக்கு ஏன்டா அந்த வேலை? பெலிஸ்தீனை வந்து அங்க இது பண்றப்ப இவன் விசாரிக்கிறான், யார் அந்த கோலியாத், ஏன் இவன் இப்படி சொல்றாங்கிறப்ப சகோதரர்கள் என்ன சொல்றாங்க, உனக்கு ஏன்டா அந்த வேலை, நீ கொடுத்தியா என்ன செய்யணும், போகணும். சகோதரர்களே இவனை அசட்டை பண்றாங்க, அற்பமா நினைக்கிறாங்க. வேற யாரு அற்பமா நினைக்கிறா தாவீத?
அவன் மனைவி.
மனைவி. ராஜாவான பிறகு, நான் ராஜாவாகிறதுக்கு முன்னாடி கேட்கிறேன், வேற யாரும் இல்லையா? அவங்க அப்பாவே அற்பமா நினைச்சாரா இல்லையா?
கோலியாத் தான்.
கோலியாத் அற்பமா நினைச்சான். அவங்க அப்பாவே அற்பமா நினைச்சாரா இல்லையா? சாமுவேல் வரான், ராஜாவை அபிஷேகம் பண்ணும், ஈசாயிட்ட வந்து உங்க பிள்ளைங்கள்லாம் காமின்னா எல்லாத்தையும் காமிச்சாரு. இவனை என்ன செஞ்சிட்டாரு? இவனெல்லாம் ராஜாவாக்குறதுக்கு இவனெல்லாம் ஆண்டவர் தெரிந்து கொள்ள சவுலே குழம்பி போய் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, ஒவ்வொருத்தனா வர்றப்ப அமிர்தா போறான், இவனை ஒவ்வொருத்தனா வர்றப்ப இவன் இல்லை இவன் இல்லைங்கிறப்ப 7 பேரும் போயிட்டாங்க. சாமுவேலே குழம்பி போய் உனக்கு இவ்வளவுதான் குமாரர்களா, இவ்வளவுதான் உன் பிள்ளைங்களான்னு கேட்கிறப்ப, இல்ல இல்ல இன்னொருத்தன் இருக்கான், அவன் என்ன செய்யறான், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அப்ப அவனை இவனா என்ன செய்யல, கூட்டு வரல. அப்ப சவுல் சொன்னாரு, அவனையும் கூட்டு வாங்க, அவனையும் என்ன செய்யணும், பார்க்கணும். அப்ப ரொம்ப அற்பமா எல்லாரும் நினைச்சவங்கள ஆண்டவர் என்ன செஞ்சாரு, தாவீத இஸ்ரவேலுக்கு அரசனாய் மாற்றினார். ஹல்லேலூயா. தாவீதின் வம்சத்துல ஆண்டவர் பிறந்தார். ஹல்லேலூயா. அப்ப எதனால ஆண்டவர் அவனை உயர்த்தினார்? நான் ஏற்கனவே சொன்னேன், உயர்த்துறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அவன் என்னை கனப்படுத்த, ஆண்டவர் சொல்றாரு, என்னை கனப்படுத்தினா நான் என்ன செய்வேன், கனப்படுத்து. தாவீது அப்படி என்ன ஆண்டவர் கனப்படுத்துனார்? ஆடு மேய்க்கிறப்ப பாட்டு பாடினான். ஓகே.
90க்கு கர்த்தரையே
சரி, ஓகே.
அப்புறம் கோலியாத்தை முறியடிக்கக்குள்ள அந்த
Goliath, very good. Goliath வந்து அவன் ஒவ்வொரு நாளும் வந்து பயங்கரமா கேவலமா பேசுறான். அப்ப எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இஸ்ரேல் சேனைகளை பேசுறான், பட நம்மள பேசுறான்னு நினைக்கிறாங்க. ஆனா தாவீதுக்கு ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறான், இவன் ஏமாத்துறான்னு என்ன நினைச்சான், ஆண்டவரை இவன் தூஷிக்கிறான்யா, இவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, அவன் எவ்வளவு வைராக்கியம் வருது, ஏன் ஆண்டவரை இவன் தூஷிக்கிறான், இவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், கோலியாத் முன்னாடி இவன் ரொம்ப சின்ன உருவம், சின்ன, இவனுக்கு படை வீரனும் தெரியாது, அந்த யுத்த ட்ரெஸ்ஸும் போடவும் தெரியாது. ஆனா அவன் கோலியாத்து போட்டுக்கிட்டு அவன் ஜைஜாண்டிக்கா நிக்கிறான் ராட்சச உருவத்துல. அதான் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் எல்லாம் பாஸ்டர்மா சொன்னாங்க, அவன் போட்டிருக்க கவசமே 56 கிலோ எடையா, 500 சேக்கல், 5000 சேக்கல் எடைன்னா அவன் போட்டிருக்க கவசமே எத்தனை கிலோ எடை?
56 கிலோ.
அரிசி மூட்டை 20 கிலோ தூக்கவே கஷ்டமா இருக்கு. அவன் போட்டிருக்க இந்த கவசமே 56 கிலோவா கோலியாத்து போட்டிருக்குது. அதே மாதிரி அவன் ஈட்டியின் அலகு 6 கிலோவா, ஈட்டியின் அலகு மட்டுமே 6 கிலோ. அதை வச்சுக்கிட்டு நடக்கிறான். முன்னாடி ஒருத்தன் நடந்து கோலியாத்தை இது பண்றான். அப்ப கோலியாத் நிந்திக்கிறான். இதெல்லாம் தாவீது என்ன செஞ்சிருக்கான், பார்த்திருக்கான். ஆனா இவன் சின்ன ஒரு ஆடு மேய்க்கிற சின்ன பையன் சொல்றாங்களே, நீ என்னடா பிளக்கா பையன் அப்படிங்கிறாங்க, குட்டி பையன். ஆனா இவனுக்கு வைராக்கியம் வருது. ஏன் ஆண்டவரை அவன் தூஷிக்கிறாயா? மத்தவங்களை விடுங்க, ஏன் ஆண்டவரை அவன் தூஷிக்கிறான், இவனை எப்படி நான் சும்மா விடுறது? ஆண்டவருக்காக வைராக்கியம் பார்க்கிறான். அதே போலதான் அவன் செஞ்சு என்ன செய்யறான், அவங்க யோசிச்சு பாருங்க, இவன் கல் எடுத்துட்டு போறான். அதனாலதான் அந்த கோலியாத்துக்கு நீ கல் எடுத்துட்டு வரைய, நான் என்ன நாயா? நாய் இவன்ட்ட எல்லா இதுவும் இருக்கு, யுத்த ஆயுதங்கள்லாம் இருக்கு கோலியாத்துட்டு. ஆனா இவன்ட்ட வெறும் கல் இருக்கு. அதனாலதான் ஒருத்தர் பாடினாரு, 5 கல்லு கையில அற்புதம்தான் அதிசயம்தான் நடக்க போகுது அப்படின்ட்டு. யோசிச்சு பாருங்க, வெறும் கல்லு. ஆனா அந்த கல்லை அவன் நம்பல. யாரை நம்பினான்? ஆண்டவரை நம்பினான். ஏன்னா இதெல்லாம் சாதாரணங்க எனக்கு. நான் ஆடு மேய்க்கிறப்ப ஒரு தடவை சிங்கமும் ஒரு தடவை கரடி வந்துச்சு, ஆவியானவர் கூட இருந்ததுனால அவங்களையே முழிச்சு போட்டா இந்த பெலிஸ்தை ஏமாத்துறான் அப்படிங்கிறான். அதே போல செய்து அவன் இது பண்ணா, அப்பதான் ராஜா விசாரிக்கிறான், இவன் யாரு என்னன்னு விசாரிக்கிறான். அதுக்கப்புறம் படிப்படியா ஆண்டவர் உயர்த்தி அவனை ராஜாவாக்குறார். ஹல்லேலூயா. ஆண்டவரை அவன் கனம் பண்ணா, ஆண்டவர் அவனை கனம் பண்ணினார். ஹல்லேலூயா.
அடுத்து யோசேப்பை பார்க்க போறோம். யோசேப்பு மற்றவங்களால அற்பமா எண்ணப்பட்டானா? குப்பை போல இருந்தானா? இருந்தான். அவன் சகோதரர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? அவனை பயக்கிறாங்க. என்னடா இது, இதுல வேற அவன் சொப்பனம் வேற பார்த்துட்டானா, சொப்பனத்துல மத்தவங்க எல்லாம் தன்னை வணங்குற மாதிரி அப்படி இப்படின்னு பார்த்தோன்னே, இவன் என்ன சாதாரண பையன், இவனை போய் நம்ம வணங்குறோமா, நம்ம எவ்வளவு பெரிய ஆளுன்னு மத்தவங்களாம் என்ன செய்யறாங்க? அற்பமா நினைக்கிறாங்க. நினைச்சு என்ன செய்யறாங்க? யோசேப்பு வாழ்க்கையில பார்த்தா அந்த அடிமேல் அடிங்கிறாங்களே, சர்க்கிளுக்கு மேல் சர்க்கிள், அது வரிசையா வந்துகிட்டே இருக்கு. நான் ஒரு நேரத்திலேயே ஆண்டவருக்கு விரோதமா என்ன செய்யல, செயல்படல. ஆண்டவர் பரிசுத்தமான ஆண்டவர் போல நான் என் பரிசுத்த காத்துக்கணும். எந்த நிலையிலும் கொஞ்சம் கூட என்ன செய்யல, விட்டு கொடுக்கல. என்ன வாழ்க்கையில சர்க்கிள் மேல் சர்க்கிள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க? அவனை எங்க போடுறாங்க? ஃபர்ஸ்ட் கிணத்துல போடுறாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க? அவனை கிணத்துல இருந்து ஒருத்தன் எடுத்து எங்க விற்கிறான்? மீதியானியருக்கு விற்கிறான், மீதி இஸ்மாயிலருக்கு விற்கிறான். சரி, அவனை அடிமையா வித்துட்டாங்க. அடிமைங்கிறது இன்னும் மோசம். அவன் சொந்தமாவே எதையும் யோசிக்க முடியாது, செயல அடிமையா அப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த மீதியானியர் என்ன செய்யறாங்க? அவங்க வச்சுக்காம யார்கிட்ட விற்கிறாங்க? போத்திபார்ட்ட விற்கிறாங்க. போத்திபார் வீட்டுலயும் அவன் அடிமையா தான் இருந்தான். ஆனா அங்க உண்மையா இருந்தான், நேர்மையா இருந்தான். ஆனா அதுக்கு கிடைச்ச பரிசு என்னாச்சு? எங்க போனா? ஜெயிலுக்கு போனான். என்னடா அது இவ்வளோ நேர்மையா இருந்தோம், ஆனா ஆண்டவர் எனக்கு ஜெயில போட்டாருன்னு ஏதாவது முறுமுறுத்தானா? முறுமுறுக்கல. அங்கேயும் அவன் நேர்மையா இருக்கான். அப்ப பானபாத்திரக்காரன் மூலமா ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சரி, இவனாவது போய் ஆண்டவர்கிட்ட சொல்லுவான் அப்படின்ட்டு ராஜாட்ட சொல்லுவான்னு பார்த்தா பானபாத்திரக்காரன் என்ன செய்யறான்? மறந்துடுறான். இப்ப எவ்வளவு சர்க்கிள் மேல சர்க்கிள் பாருங்க. ஆனா ஒருபோதும் யோசேப்பு தன் பரிசுத்த என்ன செய்யல, விட்டு கொடுக்கல. ஏற்ற நேரம் வந்துச்சு. ராஜாவுக்கே ஒரு கனவு வந்துச்சு, அதுக்கு அர்த்தம் தெரியல. அப்பதான் யோசிக்கிறான், ஐயோ பானபாத்திரக்காரன் யோசிக்கிறான், நான் ஜெயில இருந்தப்ப ஒருத்தன் அர்த்தம் சொன்னான், அவனை கூப்பிடுங்கன்னு ஏற்ற நேரம் வந்துச்சு. யோசேப்பு ராஜாவுக்கு முன்னாடி போய் நின்னான். ஹல்லேலூயா. அதே போல ஏற்ற நேரம் வரும். நீங்க ஆண்டவருக்காக தொடர்ந்து ஆண்டவரை கனப்படுத்திக்கிட்டு இருக்கப்ப ஏற்ற நேரம் வரும். ஆண்டவர் உங்களை என்ன செய்வாரு? உயர்த்துவார். நீங்க நினைக்கலாம், எனக்கு சர்க்கிள் மேல சர்க்கிளா வருது, ஆண்டவரை தேடி ஆண்டவருக்குள்ள வந்து இத்தனை வருஷம் ஆகுது, நான் மேல மேல நடக்கிறதெல்லாம் பார்த்தா கீழே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு தயவுசெய்து ஒரு சமயம் ஒருபோதும் யோசிக்காதீங்க. ஏன்னா வேத வசனம் நேற்று இன்று என்றும் மாறாது. நான் வாக்கு மாறாதவன் ஆண்டவர் சொல்றாரு. இங்க தெளிவா சொல்றாரு, என்னை கனப்படுத்துறவர்களை நான் என்ன செய்வேன்? கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. யோசேப்பு ஆண்டவரை கனம் பண்ணா ஒரு நேரம் வந்து எவ்வளவு கீழே போனானோ கடைசியில பார்த்தா முழு எகிப்துக்கும் அவன் அதிகாரி, ராஜாவுக்கு அடுத்தபடியா ராஜாவே சொல்றான், வேற அளவுக்கு தான் நான் ராஜா, நீ தான் ராஜா போல எல்லாத்தையும் செய்யணும்னு முத்திர மோதிரத்தை கொடுக்குறான்.
யோசிச்சு பாருங்க. அப்ப நேரம் வருது, ஆண்டவர் அவனை உயர்த்தினார். ஆண்டவரை கனம் பண்ணுகிறவர்களை ஆண்டவர் என்ன செய்யறாரு? கனம் பண்ணுகிறார். அதுதான் நம்ம பார்க்கணும். சரி, எல்லாம் இப்ப என்ன பாருங்க, ஒரு சின்ன கொஸ்டின், எல்லாருக்கும் தெரியும். சரி, உங்களை உற்சாகம் அடைகிறதுக்காக நான் கேட்கிறேன். யோசேப்போட பேர் என்ன? யாரும் பைபிளை பார்க்கிறாரு? யோசேப்போட பேர், யோசேப்பு தாங்க. என்னங்க?